பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பொங்கலுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த மஞ்சளை வச்சு ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, இந்த மஞ்சளில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது நமக்கு நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. இது நமக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறது. ஆனால் இந்த மஞ்சளை வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நமக்கு செய்ய முடியுமா அப்படின்னு நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி ரசித்து இதை சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு இட்லி குண்டா எடுத்துக்கலாம். இதில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த மாதிரி தட்டு ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வாங்கி வச்சுக்கக்கூடிய இந்த மஞ்சளை கொஞ்சம் கூட மண் இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மஞ்சளை இந்த தட்டுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். தண்ணி நல்லா சூடாயிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டுகள் கூட எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை இது ரெண்டுத்தையும் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரே நிமிஷத்தில் நல்லா வதங்கி வந்துடும் பாருங்கள். இப்போது வெங்காயமும் பூண்டும் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இது ரெண்டுத்தையும் நம்ம அப்படியே ஓரங்கட்டி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த கடலைப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம ஊற்றிருக்கக்கூடிய எண்ணெயே போதுமானதாக இருக்கும். அந்த எண்ணெயிலேயே ஒரு முறை இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு அரை நிமிஷத்துக்கு இந்த மாதிரி திருப்பி போட்ட உடனே அந்த பருப்பு நல்லா சூடாயிடும். பருப்பு சூடானதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடிக்கடி நோய்வாய்ப்படுற குழந்தைங்க, சளி, இருமல், காய்ச்சல் இப்படி அடிக்கடி வந்து கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு அதிகரிக்குங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. பருப்பும் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டிருக்கு. இப்போ நம்ம ஒரே ஒரு மிளகாய் சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நாம் இதில் பச்சை மிளகாய் எதுவும் சேர்த்துக்கல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வரமிளகாவும் அதிகமாக சேர்த்துக்கல. ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துக்கக்கூடியது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு எடுத்துக்கலாம். மிளகு நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளவுக்கு நல்லது. நான் இன்றைக்கி ஒரு பதினஞ்சு மிளகு வரைக்கும் சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு முறை நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான். அதுக்குள்ளே நம்ம கடகடாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலை வச்சுருந்தீங்கன்னா முதல்லையே பச்சை வேர்க்கடலையை எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வரும். நான் வறுத்த வேர்க்கடலையை அப்படியே சேர்க்குறதால கடைசியாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அவ்வளோ தாங்க, நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. நல்லா நிறமும் மாறிடுச்சு.
இப்போது நல்லா நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா கடாயை ஆஃப் பண்ணி அப்படியே விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே இட்லி குண்டால வச்சுருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நல்லா வெந்திருக்கும். இது வேகிறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் எடுத்துக்கோங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்லா வெந்து இருந்தது. இப்போ நம்ம இதை அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். உள்ளே வைக்கும்போது மண் கல் இப்படி எதுவுமே இருக்கக்கூடாது, அழுக்கு இல்லாமல் கழுவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மஞ்சளை மட்டும் இந்த மாதிரி கையிலேயே பிச்சு எடுத்துக்கலாம். சின்னதாக இருக்கக்கூடிய மஞ்சளை கூட விடாமல் அப்படியே பிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது மூணு நாலு பீஸ் அளவுக்கு எனக்கு கிடச்சிருக்குது. நம்ம இப்படி செய்கிறதால இந்த மஞ்சள் இருக்கக்கூடிய மஞ்சள் வாடை எல்லாமே போயிடும். கொஞ்சம் கூட அந்த வாடை இல்லாமல் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி அவிச்சு எடுத்துக்கிறோம். அவிக்கிறதால இதில் இருக்கக்கூடிய சக்தி எதுவுமே நமக்கு வீணாகாது. அப்படியே தான் நம்ம இதை பயன்படுத்த போகிறோம். மஞ்சளுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை நம்ம சுரண்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா மஞ்சளை ஒரு முறை கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இடிகளில் போட்டு ரெண்டு மூணு முறை தட்டி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே மஞ்சள் நல்லா வெந்து போயிருக்குது. அதனால் ஒரு அரை நிமிஷத்துலேயே நல்லா சதஞ்சு வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சதைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட அம்மி இருந்ததுன்னா அதில் வச்சு கூட நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு அரைஞ்சா போதும். ரொம்ப மையாக அரையணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம அதே கடாயை தான் பயன்படுத்த போகிறோம். இந்த கடாயில் வறுத்து வச்சுருந்த பொருட்களை எல்லாத்தையும் நான் ஒரு தட்டில் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு நல்லா பொட்டி வந்ததும் நம்ம சதைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மஞ்சளை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வேக வச்சதால் மஞ்சளில் கொஞ்சம் கூட பச்சை வாடையே இருக்காது. இப்போ நம்ம இந்த எண்ணெயில் போட்டு ஒரு முறை இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு அருமையான வாசனை இருக்கும் இதில். இப்போது ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சுகர் நோய் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மஞ்சளை தாராளமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மஞ்சளை சாப்பிட்றதால பார்த்திங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையோட அளவு சட சடன்னு கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலா எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு முறை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக அரைஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொரகொரப்பு இருந்தாலும் ஒன்றும் இல்லை, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்திருக்கிறேன் பாருங்கள். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மிக்சி ஜாரை கழுவி இதில் சேர்த்துக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயங்க, இந்த பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்க்கும்போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு மட்டும்தான் இந்த பேஸ்ட்டை இதில் போட்டு கிளறிடணும். கடாயில் இருக்கக்கூடிய சூடே போதுமானது. நம்ம திரும்ப திரும்ப கொதிக்க வச்சோம் அப்படின்னா வேர்க்கடலையும் அதில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டெல்லாம் நல்லா மாறி போயிடும். நமக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்காது. அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி கிளறும்போது பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பருப்பில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டு குறையாமல் நல்ல வாசனையும் இருக்கும். இப்போது நல்லா கிளறி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பார்க்கும்போது நல்ல மஞ்சள் கலரில் இருக்கும். அந்த மஞ்சள் இருக்கக்கூடிய கலர் எல்லாமே இதில் இறங்கி இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா செஞ்சு முடிக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே தொட்டு வாயில் வச்சோன்னா செம்மையாக இருக்குங்க.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக சுடுசோறு சேர்த்து அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு மட்டும் கிடையாது, சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா இப்படி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பொங்கல் டைமில் நீங்கள் மஞ்சள் வாங்குனீங்கன்னா இதை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகரிக்கக்கூடியது இந்த மஞ்சள். இப்போ இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு அப்படியே வாயில் முழுங்கி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு தோசை சுட்டு வச்சுருக்கிறேன். இந்த தோசைக்கும் நம்ம இந்த மாதிரி இதை தொட்டு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு நாம் இதை கொடுத்தா கூட இதில் வித்தியாசமான ஒரு பச்சை வாடையோ அப்படி எதுவுமே இருக்காது, கசப்பு தன்மையும் இருக்காது. அவங்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் தான் இதோட டேஸ்ட் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.